Cambodia என்று சொன்னால் நம் அனைவரது நினைவில் வருவது அங்கூர்வாட் பெரும் கோவில். இந்த அங்கூர்வாட் பெரும் கோவிலை பற்றி நாம் அனைவரும் பெருவாரியாக அறிந்திருக்கக்கூடும். ஆம், இரண்டாம் சூரியவர்மன் கெமர் வரலாற்றிலேயே மிகச்சிறந்த மன்னனாக திகழ்ந்தார். இந்த இரண்டாம் சூரியவர்மனால் கட்டப்பட்டதுதான் தற்போது கம்போடியாவில் இருக்கக்கூடிய அங்கூர்வாட் கோவில். இது விஷ்ணு கடவுளுக்காக இந்து மத கோவிலாக கட்டப்பட்டது. இரண்டாம் சூரியவர்மன் கெமர் வரலாற்றிலேயே மிகச்சிறந்த மன்னனாக திகழ்ந்தான். இம்மன்னனுடைய மிக சக்தி வாய்ந்த முடியாட்சி முறையும் ஆட்சி அதிகார விஸ்தரிப்பு கொள்கைகளும் அங்கோர் நகரை மையமாக கொண்டே திகழ்ந்தது. இவனுடைய கட்டிடக்கலை, படையெடுப்புகள், சிறந்த அரசாங்கம் முதலியவற்றுக்காக இவனை கெமர் பேரரசின் சிறந்த அரசராக வரலாற்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். கெமர் பேரரசு. கெமர் பேரரசு என்பது தென்கிழக்காசியாவில் தற்போதைய கம்போடியாவை மையமாக கொண்டிருந்த தமிழ் சோழ பேரரசாகும். 9ஆம் நூற்றாண்டில் தென் தமிழக பாண்டியர்கள் வழிவந்த சென்லா பேரரசு அகற்றப்பட்டு தற்போதைய லாவோஸ், தாய்லாந்து மற்றும் வியட்நாம் உள்ளிட்ட கெமர் ஆட்சி தொடங்கப்பட்டது. கெமர் ஆட்சியின் ஆரம்ப காலத்தில் தமிழர்களின் கலாச்சார, அரசியல் மற்றும் வர்த்தக தொடர்புகளை கொண்டிருந்தது. பின்னர் கெமரின் தெற்கு எல்லையில் பரவியிருந்த சோழ வம்சத்தின் தொடர்புகளை கொண்டிருந்தது. அங்கோர் கெமர் பேரரசின் தலைநகராக விளங்கியது. அங்கு 10 லட்சம் மக்கள் வாழ வீடுகளும் கோயில்களும் கட்டப்பட்டன. கெமர் பேரரசின் சமயங்களாக வீர சைவம் சமயமும் மகாயான பௌத்தமும் விளங்கின. பின்னர் தேரவாத பௌத்தம் அறிமுகமானது. கிபி 12ஆம் நூற்றாண்டில் இரண்டாம் சூரியவர்மன் கட்டிய அங்கூர்வாட் கோயில் கெமர் கலையின் ஒரு போற்றத்தக்க அம்சமாகும். இதன் அணியிட்ட சுற்றுச்சுவர்கள் ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களின் கதைகள் சித்தரிக்கப்பட்டுள்ளன. மேலும் அக்காலத்து அரசிகளின் வாழ்க்கை நிகழ்ச்சிகளும் சித்தரிக்கப்பட்டுள்ளன. இந்த கோயில்களை சுற்றி அணைகளும் நீர்ப்பாசன கால்வாய்களும் அமைக்கப்பட்டுள்ளன. 15ஆம் நூற்றாண்டின் இடையில் தாய்லாந்து படை கெமர் அரசை வீழ்த்தியது. இதே காலகட்டத்தில்தான் சோழர் சாம்ராஜ்யம் முற்றிலும் வீழ்த்தப்பட்டது.
நேயர்களே, அங்கூர்வாட் எனும் மாபெரும் கோயிலை நிறுவிய சூரியவர்மன் இரண்டாம் சூரியவர்மனை பற்றியும் அங்கூர்வாட் கோவிலை பற்றியும் கெமர் பேரரசை பற்றியும் நாம் தற்பொழுது தெரிந்து கொண்டோம். இன்று வரை அவரது பெயரையும் அந்த ஆட்சியின் சாதனைகளையும் கம்போடியாவின் அங்கூர்வாட் பரப்பிக்கொண்டே இருக்கிறது.